அப்படியே இதில் வந்து உட்கார போகிறோம்.
அகெயின் நம்ம வந்து லடாக் வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. முக்திநாத் இன்னும் வந்து 2 கிலோமீட்டர் இருக்கு. கையெல்லாம் உறைஞ்சே போச்சு.
Hello guys, hello guys, hello
Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம முக்திநாத் தான் போக போகிறோம். முக்திநாத் வந்து இங்கேருந்து ஒரு 80 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம நேற்றுக்கு இங்கே ஒரு வில்லேஜில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இந்த ஒரு இடத்துல தான் டென்ட்டெல்லாம் போட்டிருந்தோம். டென்ட்டை வந்து அந்த ஒரு வில்லேஜில் வந்து ஒருத்தங்க வீட்டில் வச்சுட்டு போகிறோம் எல்லாத்தையுமே, நம்ம திங்ஸ் எல்லாம். ஸோ போயிட்டு அப்படியே ரிட்டன் வர மாதிரி தான் பிளானு. நேற்றுக்கு வந்து காளிகா பகவதி டெம்பிள் போயிருப்போம். அங்கேருந்து இப்போ முக்திநாத் தான் போகிறோம். அது போகிற வழியில் தத்தோப்பானின்னு ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கே தான் இப்போ போக போகிறோம். ஸோ டைம் 11 கிட்ட ஆகுது. ஸோ வந்து எங்கேனாலுமே 10 மணிக்கு மேலே தான் கிளம்புறோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகிறோம். இப்போ முக்திநாத் போகிற வழியில் என்னெல்லாம் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், நம்ம தங்கியிருந்த பிளேஸ்லேருந்து கிளம்பியாச்சு. 7 நாளுக்கு தான் ரீசார்ஜும் பண்ணியிருந்தேன். ரீசார்ஜும் முடிஞ்சிருச்சு. இனி ரீசார்ஜ் எங்கேயாவது போயிட்டு பண்ணணும். இப்படி தான் வந்து நம்ம முக்திநாத் போனோம். அந்த ஒரு வில்லேஜில் தான் நம்ம தங்கியிருந்தோம். இந்த ஒரு இடத்துல ஸ்லிப் ஆகி விட்டுட்டு ஒன்றும் இல்லை, லைட்டாக தான் இதாச்சு. பேக் மட்டும் லைட்டாக தூசியாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. மற்றபடி எனக்கு ஒன்றும் இல்லை, வண்டிக்கும் எதுவும் இல்லை. இந்த லென்ஸில் மட்டும் லைட்டாக இதாக இருக்குது, வேறு எதுவும் இல்லை. சரி வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். எது நடக்கூடாதுன்னு நினச்சனோ அது நடந்துருச்சு. ஸோ வாங்க அப்படியே போகலாம். ஃப்ரண்ட் பிரேக்கை மட்டும் யாருமே இந்த ஒரு ரோட்டில் பிடிச்சிடாதீங்க. நான் வந்து அந்த குண்டு பெருசாக இருக்கிறத பார்த்துட்டு வண்டி எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு டொம்முன்னு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரேக் அடித்தேன். அது இந்த மாதிரி கொண்டு விட்டுடுச்சு. நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி விழுவேன்னு. ஸோ வரவங்க கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ரோடு ஃபுல்லாக தூசி இந்த மண் மாதிரி தான் இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக போகணும். ஸோ பார்த்து போங்க. ஸோ என்ன பாருங்கள், ஒரு ஃபால்ஸ் இருக்குது போகிற வழியில். இது பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே ஒரு மாதிரி மண் மண்ணாக தான் இருக்குது. அது லைட்டாக ஸ்லிப் ஆக்கி விட்டுருச்சு. வண்டிக்கு எதுவும் ஆகலை, கேமராவுக்கும் எதுவும் ஆகலை. காலில் மட்டும் லைட்டாக ஒரு ஸ்க்ராட்ச் ஆகிருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ பார்த்து போங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். முக்திநாத் போகிற ரோடு வந்து அங்கங்கே நல்லா இருக்குது, அங்கங்கே மட்டமாக இருக்குது, அங்கங்கே சுத்தமாக நல்லாவே இல்லை. வாட்டர் கிராசிங்லாம் இருக்குது. சில ரோடு ரொம்ப தொழியாக இருக்குது. அதனால வந்து பிரேக்கு நல்லா டைட்டாக வச்சுக்கோங்க. பிரேக் பேட் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு பிரேக் பேட் சுத்தமாக இல்லை, அது ஒரு ப்ராப்ளம். அதுக்கப்புறம் குண்டை பார்த்தோன்னே பிரேக் அடித்தேன், அது ஒரு தப்பு. அதனால பிரேக்கு மட்டும், பிரேக்கு ஷூ பிரேக்கு டயரில் க்ரிப்பெல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு முக்திநாத் வாங்க. ஆனால் வர வழியில் கொஞ்சம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. ஸோ அதனால் பிளான் பண்ணி வந்துடுங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். சில ரோடு சூப்பராக இருக்குது, சில ரோடு ரொம்ப ஆஃப் ரோடாக இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ரோடை பாருங்களேன், ஃபுல்லாக மலையை குடஞ்சி போட்டிருக்காங்க. ஃபுல்லாக மலையை குடஞ்சி போட்டு ரோடு எப்படி போகுதுன்னு பாருங்க. இதெல்லாம் பயங்கரமாக ஸ்கிட் ஆகக்கூடிய ரோடு. ஃபுல்லாக அந்த மண்ணாக கிடக்கு, அந்த பக்கம் போனால் தொலியாக இருக்குது. ஸோ கண்ணை வந்து பயங்கரமாக வச்சு வச்சு பார்த்து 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 ஒவ்வொரு ஸ்டெப்பாக போக வேண்டியதாக இருக்குது. இங்கே பாருங்களேன் ரோடு எப்படி இருக்குன்னு. அந்த சைடு ஃபுல்லாக தண்ணி போயிட்டு இருக்கு. அங்கே தூரத்தில் ஸ்னோ மவுண்டைன் தான் தெரியுது இங்கேருந்து. ஸோ தத்தபாணி வந்து இன்னொரு 3 கிலோமீட்டர் அப்படின்னாங்க. அங்கே வந்து ஹாட் ஸ்ப்ரிங் இருக்குது, அங்கே குளிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அங்கே தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அளவுக்கு தான் இடமே இருக்கு. இங்கேருந்து இன்னொரு பஸ் வரணும்னா சாத்தியமே இல்லை. இங்கே பாருங்க, கல்லெல்லாம் அடிச்சு உருட்டி விடுறாரு. ரோடு இப்படி தான் இருக்கு. இங்கே ஒரு பஸ் போகக்கூடிய அளவுக்கு தான் இடமே இருக்கு. கண்ணாடி வேற லூஸ் ஆயிருச்சு, அதை வேற மாட்டணும். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து தான் போகணுமா முக்திநாத்துக்கு? ஸோ வண்டியில வரப்போ கவனமாக போகணும். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்க பாருங்களேன், ரோடே ஒரு மாதிரி முரட்டுத்தனமா இருக்கு. ஐயோ ஐயோ, செம்ம ஆஃப் ரோடு கைஸ். ஆனா இதெல்லாம் முக்திநாத் போற வழி வந்து இவ்வளோ இதா வச்சிருக்காங்க. கொஞ்சம் ரெடி பண்ணி வைக்கலாம், ஏன்னா அவ்வளோ பேர் வருவாங்க இங்க. ஸோ அங்கங்க நல்லா இருக்கு. இப்போ இங்க பாத்தீங்களா, இங்கெல்லாம் ரோடு நல்லா இருக்கு, அங்க வந்து அப்படி இருக்கு. ஸோ அங்க ஸ்னோ மவுண்டைன் தெரியும், பக்கத்துல போக போக பார்க்கலாம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
நம்ம போகிற வழியிலே லெஃப்ட் சைடில் போர்டு மாதிரி இருக்கும், அப்படியே கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். அந்த இருக்க ஹாட் ஸ்ப்ரிங்கு, அங்கே தான் போயிட்டு ஒரு குழியில் போட்டுட்டு நம்ம வந்து முக்திநாத் போக போகிறோம். வாங்க அப்படியே கீழே போயிட்டு அதில் போயிட்டு ஒரு குளியல் போட்டு வரலாம். ஃபார் ஃபாரினர்னு 150 ரூபா போட்டிருக்காங்க.
இப்போ நம்ம ஃபாரினரா என்ன கதைன்னு தெரியலையே. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
கைஸ், காலை மட்டும்தான் உள்ளே வச்சேன். சரியான சூடாக இருக்குது. உள்ள காலை வச்ச உடனே சரியான சூடு கைஸ். ஆனால் இதான் அந்த ஹாட் ஸ்ப்ரிங்கு. வந்தீங்கன்னா ஒரு குளியலை போட்டுட்டு போங்க. முக்திநாத் போகிறீங்கன்னா வேற எங்க ஹாட் வாட்டர் உங்களுக்கு கிடைக்கலன்னா இந்த ஒரு இடத்துல வந்து நீங்கள் குளிக்கலாம் தைரியமாக. செம சூடாக இருக்குது. எப்பா வா, கொதிக்குது கைஸ் தண்ணி, செம்மையாக இருக்குது. வாங்க அப்படியே குளிச்சுட்டு பார்க்கலாம். கைஸ், இந்த ஒரு ஹாட் ஸ்ப்ரிங்கில் தான் இறங்கி இருக்கேன். ரொம்ப சூடு கைஸ். இங்கேருந்து அப்படியே தண்ணி வருது, கொதிக்குது அப்படியே, செம்மையா இருக்கு. இதுல குளிக்கலாம் தைரியமா. வேற லெவல்ல இருக்கு தண்ணி. யாருமே இல்லை இப்போ, நம்ம மட்டும் தான் இருக்கோம் இங்க. ஸோ செம்ம சூடா இருக்கு தண்ணி. இந்த பக்கமா வந்தீங்கன்னா செம்ம கொதிக்குது. ஆனா அந்த பக்கத்துல இருந்து அப்படியே தண்ணி வருது. ஸோ அதனால பயங்கரமா கொதிக்குது அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப சூடா வேணும்னா இந்த பக்கம் வாங்க, அதுவுமே சூடாக தான் இருக்கு. ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே இதுல வந்து உட்கார போறோம். அப்பா ஏங்க அப்படிதான் இருக்கு, செம்ம ஹாட்டா இருக்கு இந்த ஒரு இடம். முக்திநாத் போறீங்கன்னா இந்த ஒரு இடத்துல அப்படியே குளிச்சுட்டு போயிருங்க. ஸோ கோயிலுக்கு ஸ்ட்ரைட்டாக நம்ம அப்படியே குளிச்சுட்டு போன மாதிரி ஆயிரும். ஸோ ஹாட் வாட்டரில் குளிச்ச மாதிரி ஆயிரும். செம்மையாக இருக்கு இந்த ஒரு இடம், வேற லெவலில் இருக்கு. ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இங்கே கொஞ்சம் ஆழமாக இருக்குது, அதில் தான் உட்காந்துருக்கேன். வாங்க அப்படி பார்க்கலாம்.
ஸோ அப்படியே நல்ல ஒரு குளியல் போட்டாச்சு. சூப்பராக இருந்துச்சு கைஸ். ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சு, அதெல்லாம் இப்போ போயிடுச்சு. ஸோ நல்ல ஒரு குளியல் போட்டாச்சு. இந்த தத்தப்பாடியில் கண்டிப்பாக அந்த ஹாட் ஸ்ப்ரிங்கில் எல்லோரும் குளிச்சுட்டு போங்க. போகிற வழியில் முக்திநாத் போகிற வழியில் லெஃப்ட் சைடில் இருக்குது. ஸோ என்ட்ரிலாம் நமக்கு எதுவுமே கிடையாது, வந்து நம்ம குளிச்சுட்டு போகலாம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். வரும்போது இந்த ஒரு அண்ணா இல்லை, இப்போ வந்து என்ட்ரி எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ வந்து ஃபாரினராக வந்தாங்கன்னா 150 150 ரூபா கேட்குறாங்க. ஸோ அப்படியே கொடுத்தாச்சு. ஸோ இனி அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஸோ என்ட்ரி இருக்குது இந்த ஒரு இடத்துல. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. ஸோ நான் வரும்போது அந்த அண்ணா இல்லை, இப்போது ரிட்டர்ன் வரப்போ இருந்தாங்க. ஸோ என்ட்ரி காசு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அப்படியே கொடுத்துட்டு நான் என்ட்ரி இல்லைன்னு நினச்சேன். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். நல்ல ஒரு குளியல் போட்டுட்டு கிளம்பியாச்சு. இனி முக்திநாத் தான் போகிறோம். குளிச்ச உடனே நல்ல ஒரு ஃப்ரீயாக இருக்குது, உடம்புக்கு நல்லா இருக்குது. ஸோ ஏதோ ரெஃப்ரெஷ் ஆனது மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வந்து அந்த ஒரு இடத்த எல்லோரும் குளிச்சுட்டு போங்க. ஆனால் வந்து என்ட்ரி
150 ரூபா வாங்குறதுதான் மனசு சங்கடமாக இருக்குது. ஏதோ சொன்னார், எனக்கு கரெக்டாக புரியலை. ஸோ அப்படியே நானும் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ வாங்க அப்படியே நம்ம இப்போ முக்திநாத் தான் போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். லடாக்கில் கூட ஈஸியாக போயிட்டேன். காசா 6 கிலோமீட்டர் இருக்குது, அங்கே தான் பெர்மிட் கிடைக்கும். பெர்மிட் எடுத்துக்கலாம் நம்ம முக்திநாத் போகிறதுக்கு. ஸோ நான் லடாக்கை கூட ஈஸியாக ஓட்டிட்டேன். இந்த முக்திநாத் போகிறதுக்கு வந்து பெரிய கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஏன்னா ரோடு ஒவ்வொன்றுமே அப்போ அங்கே பாருங்கள், ஃபால்ஸை பாருங்கள், சரியான பெருசாக இருக்குது. இந்த காசா போகிற 6 கிலோமீட்டர் முன்னாடி ஒரு பெரிய ஃபால்ஸ் இருக்குது, செம்மையாக இருக்குது. வந்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க. இந்த முக்திநாத் போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ரோடுமே ரொம்ப ஆஃப் ரோடாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது, ஸ்லிப் ஆகுது. பிரேக்கை பிடிச்சா அவ்வளோதான், சீன் ஆயிடுவேன், அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால கேர்ஃபுல்லாக அவ்வளோ தூரம் போக வேண்டியிருக்கு. இங்கே பாருங்க, ஃபால்ஸை பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க. வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். ரோடை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. 2 பேர் போனாங்க பைக்கில், 2 வண்டியில் 4 பேர் வந்துட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் இறங்கிட்டாங்க, அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. ஸோ வந்து ஒரு வண்டியில் ஒரு ஆள் வச்சு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். லக்கேஜ் இல்லாமல் வாங்க முக்திநாத் வரப்போ, இதுதான் மெயின். என் லக்கேஜ் ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு ஷோல்டர் பேக் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன். இதை பார்த்தீங்களா, 2 பேர் நடந்து போகிறாங்க, 2 பேரும் வண்டி ஓட்டிட்டு போகிறாங்க. ஸோ வந்து லக்கேஜ் எதுவுமே எடுத்துகிட்டு வராதிங்க முக்திநாத் வரப்போ. ஸோ தேவை உள்ள திங்ஸை மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. எவ்வளோ தூரம் வெயிட்டு கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்க. ஸோ ரோடு ரொம்ப மோசம். லடாக்கில் கூட ஜாலியாக போயிட்டேன். எனக்கு இங்கே போகிறதுக்கு 1 கிலோமீட்டர் போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வண்டி கண்டிஷன் நல்லா வச்சு கொண்டு வாங்க, டயரை மெயினாக பார்த்துக்கோங்க, எல்லாமே இருக்குது. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லாமே. ஆனால் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக வாங்க. வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். காசால வந்து பெட்ரோல் வச்சுருக்காங்க. ஒரு லிட்டர் வந்து 180 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கு மேலே போக போக ரேட் அதிகமாக இருக்கும். 156 சம்திங் ஒரு லிட்ரு, இங்கே 180 கொடுக்குறாங்க. ஸோ வந்தீங்கன்னா இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ போகிற வழியில் இருக்குது. ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். மன்சார் கட்சி நேமு, ஃபோன் நம்பரு, எங்கேருந்து வர அதெல்லாம் கேட்பாங்க. இங்கே அதை சொல்ல வேண்டியிருக்கும். இங்கே தான் அந்த காசாக்குள்ளே பெர்மிட் எடுக்க வேண்டிய இடம் இருக்குது. அங்கே ஆன்லைனில் கூட நம்ம எடுத்துக்கலாம். போக்குறாலே இங்கேயும் சேம் ப்ரைஸ் தான். நம்ம இப்போ அங்கே போயிட்டு பெர்மிட் எடுக்க போகிறோம். இங்கே வந்து நம்ம பன்சாரை காட்டியாச்சு. இனி அங்கே போய் பெர்மிட் எடுக்க போகிறோம். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். அங்கே வந்து 1200 ரூபான்னு சொன்னாங்க. இங்கே இது பக்கத்தில் இங்கே ஒரு இடம் இருக்குது, இதுதான் மெயின். இந்த ஒரு இடத்துல வந்து 1000 ரூபா தான் வாங்கினாங்க. அந்த ஒரு இடத்துல வந்து 1200 ரூபான்னு சொன்னாங்க. இங்கே வந்து இங்கே சிஸ்டம் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து 1200 ரூபா இங்கேயே எடுத்துக்கோ அப்படின்னாங்க. ஆனால் இங்கே ஓகேவாக தான் இருந்துச்சு, இங்கேயே எடுத்துட்டேன். ஸோ வந்து ஆதார் கார்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லைசன்ஸ் இல்லை ஆதார் கார்டும் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோன்னு கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது தருவாங்க. அதுதான் வந்து நமக்கு வந்து முக்திநாத் போகிறதுக்கு பெர்மிட்டு. ஸோ வந்து இதை வாங்கியாச்சு. அங்கே வந்து நம்ம பன்சார் காட்டணும், இங்கே வந்து நம்ம பெர்மிட் எடுக்கணும் முக்திநாத் போகிறதுக்கு. அதை எடுத்தாச்சு. இங்கே வந்தீங்கன்னா 1200 ரூபா. அங்கே ஒர்க் ஆகலை அப்படின்னா இங்கே எடுத்துக்கோங்க, இல்லை இங்கே ஒரு 200 ரூபா கூட இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து எடுத்தாச்சு பெர்மிட்டு. ஸோ அப்படியே கிளம்ப வேண்டியதான். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம்.
நம்ம வந்து பன்சார் காட்டிட்டு பெர்மிட் எடுத்துட்டு, பெர்மிட்டில் வந்து நம்ம ஆதார் கார்டும் ஃபோட்டோவும் வச்சுக்கோங்க. ஃபோட்டோ வந்து எப்போனாலும் வச்சுக்கோங்க, எங்கே போனாலும் ஃபோட்டோ கேட்பாங்க. ஃபோட்டோவை காமிச்சிட்டு, ஐயோ அங்கே பாருங்க கைஸ் எப்படி இருக்குன்னு, ஸ்னோ மவுண்டைன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கேருந்து பார்த்தா நமக்கு எவரெஸ்ட்டும் பார்க்கலாம், ஆனால் நமக்கு எந்த மலைன்னு கரெக்டாக தெரியாது. ஸோ எவரெஸ்ட்டுமே நம்ம நேபாள் வந்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். வேற லெவலில் இருக்கு கைஸ். இப்போவே குளிர ஆரம்பிச்சாச்சு. காசா தாண்டினதுலேருந்து அந்த பெர்மிட் எடுத்தோம்ல, அதுலேருந்து சரியான குளிர ஆரம்பிச்சிருச்சு. இப்போவே மணி 2:15 தான் ஆகுது. இன்னைக்கு நான் எப்படி முடிச்சுட்டு ரிட்டர்ன் கீழே வருவேன்னு எனக்கு சத்தியமாக தெரியலை. ஸோ ட்ரை பண்ணலாம். காலையிலே கிளம்பியிருந்தேன்னா ரிட்டர்ன் போயிருப்பேன். ஆனால் வந்து நான் கிளம்புனதே 11:30க்கு. இந்த டைமில் கிளம்புனா எப்படி ரிட்டர்ன் வர முடியும்? ஸோ மணி இப்போ 2:15 ஆகுது. ஸோ இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னு கூட தெரில. இது மிஸ்ஸி வில்லேஜ் தான். இங்கேருந்து இந்த ஸ்னோ மவுண்டெயின்லாம் செம அழகாக இருக்குது கைஸ், வேற மாதிரி இருக்குது. So Annapurna circuit, Everest base camp எல்லாமே இப்படி தான் போகணும் போல். ஸோ ஒரு நாள் அது போவோம். ஸோ இந்த டைம் போகலை, இன்னொரு டைம் தனியாக ட்ரெக்கிங்குன்னு வந்து அதெல்லாம் போகணும். ஸோ இப்போ வந்து முக்திநாத் முடிச்சுட்டு போக்கரா முடிச்சுட்டு காத்மண்டு, அவ்வளோதான். கையெல்லாம் குளிர ஆரம்பிச்சிச்சு. எதுக்கு எங்கே குளிர போகுதுன்னு சொல்லி நான் க்ளவுஸ்லாம் எடுத்துகிட்டு வரல. ஸோ வரீங்கன்னா க்ளவுஸும் வச்சுக்கோங்க. ஸோ வா அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
இங்கே தான் வந்து குளிர் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே எல்லாரும் ஸ்டே பண்ண சொன்னாங்க ரிட்டர்ன் வரீங்கன்னா. இந்த ஒரு பேக்ரவுண்டில் வண்டியும் மலையும் பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது கைஸ், வேற மாதிரி இருக்குது. அப்படி இங்கேருந்து ஒரு 2-3 ஃபோட்டோ எடுத்தேன். அப்படி இங்கேருந்து கிளம்ப வேண்டியதுதான். ஸோ வாங்க அப்படியே போகலாம். மணி 2:30 ஆகுது. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
ஜோம்சம் அந்த வில்லேஜ் வந்து ரோடு சூப்பராக போட்டிருக்காங்க. ரோடு வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஃபுல் ரோடு நல்ல ரோடாக தான் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ வந்து கையெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆகுது. இங்கே பாருங்க சவுத்ரிசி கையெல்லாம். ஸோ வந்து பைக்கில் வரீங்க அப்படின்னா க்ளவுஸ் இல்லாமல் வராதிங்க. Jacket must, riding jacket full ப்ரொடெக்ஷனோடய வந்துருங்க. நான் ரோடு இவ்வளோ மோசமாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ஸோ வந்து முக்திநாத் வரீங்கன்னா ஃபுல் கியராக வந்துக்கோங்க. ஸோ இல்லைன்னா கஷ்டமாயிரும். ஸோ பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க.
ஸோ வாங்க, இந்த ஸ்னோ மவுண்டைன் வந்ததுலேருந்து குளிர ஆரம்பிச்சிருச்சு நல்லாவே. மணி இப்போ வந்து 2:45 தான் ஆகுது. கிட்டத்தட்ட 2:30லேருந்தே குளிர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கு தக்கன எல்லாம் ப்ரிகாஷனாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த நட்ஸு ஸ்நாக்ஸு அந்த மாதிரி கொஞ்சம் கீழே ஏதாவது வாங்கி வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். போகிற வழியில ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். அங்கங்கே தான் கடை இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் தூரத்துக்கு ரோடு நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆஃப் ரோடாக தான் இருக்குது. அப்பா சாமி முடியலை. எவ்வளோ நேரம் ஆகுது? கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோமீட்டர் தான். 80 கிலோமீட்டரை நான் ஒரு 3 மணிக்கு மேலே வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். இன்னும் முடிஞ்ச பாட்டு இல்லை. இத்தனைக்கு நான் எங்கேயுமே சாப்பிட நிறுத்தலை. அந்த பெர்மிட் எடுத்துக்க நிப்பாட்டினேன், அவ்வளோதான். அப்புறம் அந்த ஒரு ஹாட் ஸ்ப்ரிங்கில் ஒரு 20 நிமிஷம் போய் குளித்தேன், வேறு எதுவுமே பண்ணல. கிட்டத்தட்ட 3 மணிக்கு மேலே ஆகுது. முக்திநாத் பிளான் பண்ணுறீங்கன்னா எவ்வளோ ஏர்லியராக பிளான் பண்ணுறீங்களோ அவ்வளோ ஏர்லியராக பிளான் பண்ணிடுங்க. அதே மாதிரி முடிச்சுட்டு ஒரு 4 ஹவர்ஸ் மேலே 6 மணிக்கு முன்னாடி ஒரு 4 மணி நேரம் மிச்சம் இருந்துன்னா கீழே வாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டே பண்ணிட்டு அதுக்கப்புறமா கிளம்புற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து ரொம்ப குளிரும், ரோடு வந்து மட்டமாக இருக்குது. அதே மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க பெருசாக, லைட்லாம் இருக்குமா எனக்கு தெரியலை. ஸோ அதனால பார்த்து பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, நேபாள் யாக்கு வருது, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. சரியான சைஸு கைஸ், அடிச்சு தூக்கி போட்டானா எங்கேயோ போயிடும். முரட்டு சைஸாக இருக்கு. அப்பா அந்த ரூட்டு அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு லடாக் மாதிரி மேலே போகுது. லடாக்ல பார்த்த மாதிரி அங்கே போகணும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படிதானோ இன்னும் கிடக்கு கைஸ் கிலோமீட்ரு, எவ்வளோ கிலோமீட்டர்னே தெரியல. இங்கே போகணும் அந்த ஒரு இடத்துக்கு. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
இது வந்து நேபாளி பைசா படி 90 ரூபாயாம். நம்ம காசுப்படி எவ்வளோன்னா 56 ரூபா வருது கிட்டத்தட்ட. நம்ம இது வந்து 20 ரூபா. 20 ரூபா ஸ்டிக்கர்ஸ் வந்து இங்கே வந்து 56 ரூபா கிட்ட வருது. ஸோ ரேட்டு கூட வருது. கீழே எதுனாலும் வாங்கிக்கோங்க. ஸோ வாங்க அப்படியே என்னன்னு பார்க்கலாம்.
இங்கே மேலே வந்தீங்கன்னா எல்லாமே செம்ம ரேட்டு அதிகமாக இருக்குது. முக்திநாத் இன்னும் 21 கிலோமீட்டர் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டிக்கர்ஸ் வந்து நம்ம காசுப்படி 56 ரூபா, 56 ரூபா வருது. 20 ரூபா ஸ்டிக்கர்ஸு. செம்ம ரேட்டு அதிகம் எல்லாமே. ஸோ அதனால கீழேயே என்னெல்லாம் கேரி பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. ஆர் இங்கே வந்து வாங்கினாலும் வாங்கிக்கோங்க.
ஸோ செம்ம ரேட்டாக இருக்குது இங்கே. இவ்வளோ தூரம் எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் நார்மலாக ஒரு ஹில் ஸ்டேஷன் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இது பயங்கரமான ஹில் ஸ்டேஷனாக இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். செம்ம ஒரு மோசமாக இருக்குது ரோட்லாம். அகெயின் நம்ம வந்து லடாக் வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அப்படியே இருக்கு கைஸ். ஆனால் லடாக் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு எனக்கு. அந்த சாண்டியாக இருக்க மவுண்டெயின்ஸ்லாம் பார்க்கும்போது, சாண்ட் கலர்ல இருக்க மவுண்டெயின்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே லடாக் மாதிரி தான் இருக்கு. மணி 4 மணி ஆகுது. சரியான குளிர் வந்துருச்சு. எப்படியாவது எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போகணும். ஸோ இங்கே ஏதோ வந்து முஸ்தாங் கல்ச்சுரல் மியூசியம் ஒன்று இருக்காமா. ஸோ இங்கே தான் எங்கேயோ இருக்குது. அந்த இதுதான் மியூசியம் நினைக்கிறேன். இந்த இடத்துல மியூசியம் இருக்குது. ஸோ வேணா போய் பார்க்கலாம் என்னன்னு. ஸோ நம்ம இப்போ வந்து முக்திநாத் தான் போயிட்டுருக்கோம். முக்திநாத் போகிறது வந்து கிட்டத்தட்ட லடாக் போகிற மாதிரி இருக்குது சத்தியமாக. இங்கே பாருங்க, ஸ்போர்ட்ஸ் பைக்கு, ஆஃப் ரோடு பைக்கை வச்சுருக்காங்க. நம்ம ஆக்டிவாவில் போயிட்டுருக்கோம், பார்க்குறான் அப்படி. சத்தியமாக லடாக் மாதிரி இருக்கு கைஸ் எனக்கு. சத்தியமாக ஒரு மினி லடாக் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அப்படியே மேலே மேலே போக வேண்டியதாக இருக்குது. செம்மையாக இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். சரியாக இருக்குது ஷூ தான். வாங்க அப்படியே போயிட்டு பார்ப்போம். முக்திநாத் இன்னும் வந்து நமக்கு வந்து 11 கிலோமீட்டர் இருக்குன்னு போட்டிருக்காங்க. மணி வந்து 4:07 ஆகுது. ஸோ இங்கேருந்து முக்திநாத் போகிறதுக்கு 11 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மவுண்டெயின்ஸ்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது எனக்கு. அப்படியே லடாக்கில் எனக்கு போகிற அப்படியே ஃபீல் ஆகுது எனக்கு. ஸோ வந்து இன்றைக்கி நம்ம ரிட்டர்ன் போகிறதெல்லாம் வாய்ப்பே இல்லை. எங்கேயா ஸ்டே பண்ணி தான் ஆகணும். இங்கே ஃபுல்லாக அப்படியே சாண்ட் மவுண்டன்ஸாக இருக்குது. அது அப்படியே பின்னாடி வந்து ஸ்னோ மவுண்டன்ஸு செம்மையாக இருக்குது கைஸ். இதுவும் கண்டிப்பாக ஏதாவது ஹை பாசஸில் இருக்கும் கண்டிப்பாக. நான் பயங்கரமான ஹைட்டில் தான் போயிட்டுருக்கோம் நம்ம இப்போ. ஸோ இன்னும் நமக்கு ஒரு 11 கிலோமீட்டர் போகணும்னு போட்டிருக்கு. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
இடத்துல நிறுத்தினேன். இந்த ஒரு வியூவில் நம்ம வண்டியும் இந்த மவுண்டெயின்ஸ்லாம் பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருக்கு. அப்படியே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு மாசத்துக்கு அப்புறம் லடாக் வந்த மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. மோஸ்ட்டாக யூபி, பீகார், சிக்கிம் பைக் தான் பார்த்தேன் இந்தியா ரெஜிஸ்ட்ரேஷனில். அது போக வந்து நேபாளி பைக் தான் போகும். ஸோ வந்து இங்கே வரீங்கன்னா கார் பெஸ்ட்டு. வண்டியில் வந்து ரிஸ்க் எடுக்காதீங்க, என்ன கேட்டால் அதான் சொல்லுவேன். ஸோ நான் வந்து இந்த ஒரு ட்ரிப்பில் நான் போயிட்டுருக்கனால அப்படியே கண்டினியூஸாக எல்லா இடத்துக்கும் போயிட்டுருக்கேன். எல்லோரும் போயிட்டுருக்காங்க. ஸோ வாங்க அப்படியே சீக்கிரமாக போகலாம். முக்திநாத் இன்னும் வந்து 2 கிலோமீட்டர் இருக்குது. கையெல்லாம் உறைஞ்சே போச்சு. லாஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர் செம குளிர். க்ளவுஸு, ஷூ அதெல்லாம் இல்லாமல் வராதிங்க. இங்கே நைட் ஸ்டே பண்ணால் செம குளிர் குளிர். ஏன்னா அவ்வளோ சுற்றி அவ்வளோ ஸ்னோ இருக்குது. கண்டிப்பாக மைனஸில் தான் போகும். ஸோ அதனால் இங்கே வந்து வின்டர் டைமில் வரதை அவாய்ட் பண்ணிக்கோங்க.
செமையாக குளிருது. ஸோ இன்னொரு 2 கிலோமீட்டர் தான் கோயில் போகிறதுக்கு. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அப்புறம் முக்திநாத் ரீச் ஆகிருக்கோம். இந்த ஒரு இடம் வரைக்கும் தான் வண்டி போகும். இதுக்கப்புறம் வந்து இங்கே உள்ள ஓன் வெஹிக்கிள் தான் போகும் போல். ஸோ நம்ம இங்கே வண்டியை விட்டுட்டு அப்படியே நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், பைக் பார்க் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஒரு இப்போவே நான் ஒரு 500 மீட்டருக்கு மேலே வந்திருப்பேன். ஸோ இன்னும் நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். லோக்கல் வண்டியை மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. ஸோ வந்து செம குளிர் குளிருது. க்ளவுஸு, ஷூ அதெல்லாம் இல்லாமல் வந்துடாதீங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ 6 மணிக்கு வந்து கோயில் மூடிடுவாங்களாம். ஆனால் அதுக்குள்ளே போக பாருக்க நம்ம பார்க்கிங்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட நடக்கணும் போல். இப்போ தான் இந்த ஒரு அண்ணா இருந்தார், அவர்கிட்ட கேட்டேன். ஸோ வந்து செம்ம குளிர் குளிருது. நம்ம பார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் தூரம் போக மாதிரி இருக்கும். ஸோ வந்து எவ்வளோ ஏர்லியராக வர முடியுமோ அவ்வளோ ஏர்லியராக வந்துடுங்க. முக்திநாத் பிளான் பண்ணுறீங்கன்னா காலைல ஒரு 7 மணி 8 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம கோயில் ஸ்டார்டிங் வந்துட்டோம். இங்கேருந்து அந்த படிக்கட்டு அவ்வளோத்தையும் ஏறி போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு 100 படிக்கட்டு மேலே இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். முக்திநாத் வர்றது அவ்வளோ ஈஸிலாம் இல்லை கைஸ். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். 5 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி வந்து அப்புறம் ஒரு 2 கிலோமீட்டர் நடக்க மாதிரி இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். டைம் 5:20 ஆகுது. ஒரு 50 to 100 படிக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அதை அவ்வளோத்தையும் கடந்து வரணும். இங்கே வந்தீங்கன்னா ஹிமாலயாஸ் வியூ பார்க்கலாம். அப்படியே இப்படி போனால் கோயிலுக்கு போகலாம். ஸோ வந்துட்டோம். 6 மணிக்குள்ளே மூடிடுவாங்களாம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், ஃபைனலாக நம்ம வந்து முக்திநாத் கோயிலுக்கு வந்துட்டோம். உள்ளே போனீங்கன்னா விஷ்ணு, லக்ஷ்மி, சரஸ்வதி இருந்தாங்க. போயிட்டு அப்படியே கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ஸோ இங்கே வந்தீங்கன்னா குட்டியாக வந்து 2 குளிக்கிற மாதிரி இடம் வச்சுருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து எல்லோரும் குளிப்பாங்க. ஸோ அங்கே போனீங்கன்னா தீர்த்த மாதிரி வரும். அதுலேயுமே எல்லாருமே அப்படியே குளிச்சுட்டே போவாங்க. ஸோ வந்து எல்லோரும் அவங்கெல்லாம் குளிச்சு ரெடி ஆகிட்டு குளிச்சுட்டு அங்கே போய் ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்காங்க. இதாங்க கைஸ் முக்திநாத் கோயில். ஃபைனலாக வந்துட்டோம். செம கஷ்டம் கைஸ் வர்றது. ஸோ சாமி நினச்சிருக்காரு, நம்ம வந்துட்டோம். ஸோ முக்திநாத் கோயிலுக்கு வந்துட்டோம். இதாங்க கைஸ் முக்திநாத் கோயில். வாங்க எப்படி என்னென்னு பார்க்கலாம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா இதில் எல்லாருமே வந்து குளிச்சுட்டு போவாங்க. இதில் அப்படியே போவாங்க. இதுலேருந்து அப்படியே அந்த அத்தை வரைக்கும் அப்படியே போயிட்டு அப்படியே வருவாங்க. இதை வந்து இப்போ செம குளிர் குளிருது. இப்போலாம் குளித்தோன்னா அவ்வளோதான். ஸோ வந்து பகலில் வந்தீங்கன்னா இதில் குளிச்சு பாருங்கள். ஸோ வாங்க அப்படி என்னென்னு பார்க்கலாம். டைம் 5:40 ஆகுது. கோயிலுக்குள்ளே போயிட்டு அந்த அந்த தண்ணி மாதிரி பிரசாதம் மாதிரி வரும். அந்த தீர்த்தத்தை லைட்டாக தலையில் நினச்சிட்டு அப்படியே இறங்கிட்டுருக்கோம். இந்த ஒரு வியூ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். முக்திநாத் முடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள் நேபாள் கொடி. அங்கே பார்த்தீங்கன்னா ஹெலிபேட் இருக்குது. அங்கே ஒரு புத்தா ஸ்டாச்சு இருக்குது. ஸோ அப்படியே ரிட்டன் தான் போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். டைம் 6:03 ஆகுது. ஃபுல்லாகவே இருட்டிருச்சு. ஸோ இங்கே வந்து இந்த யாக்கு கறி அதெல்லாம் நான்வெஜ்லாம் இங்கே கொடுக்குறாங்க. இங்கே கோயில் சரௌண்டிங்கில் இங்கே மேலே வந்தாலே யாக்கெலாம் கிடைக்குது. என்ன கதைன்னு தெரியல. நான்வெஜ் கூட கிடைக்கிது இங்கே மேலே வந்தீங்கன்னா. ஸோ பார் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ரூம் இருக்குது. ஒரு ரூம் கேட்டேன், மவுண்ட் கைலாஸ்னு. அது 2000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது ப்ரைஸு. நேபாளி காசுப்படி 2000. ஸோ கொஞ்சம் ஃப்ரண்டில் தள்ளி போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக கூட கிடைக்கும். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ அப்படியே இங்கே ஒரு ஸ்டே தான் வந்திருக்கோம். இந்த ஒரு இடத்துல தான் தூங்குறதுக்கு பெர்மிஷன் கேட்டிருக்கோம். 800 நேபாளி சொன்னாங்க. நம்ம காசுப்படி 500 ரூபா வரும். அப்படியே இங்கே வந்தோடனே டீ தந்தாங்க. இங்கே வந்தீங்கன்னா இது வந்து யாக், அந்த யாக்கில் உள்ள அந்த முடி மாதிரி இருக்கும்ல, அதில் செஞ்ச ஒரு இது. இந்த மேலே உள்ள இது வந்து அதில் தான் பண்ணியிருக்காங்க.
तरकारीको यो अलग उही
அதே மாதிரி இது வந்து ஏ கவு மீட்
काउ नहीं है।
नहीं नहीं, बाइसी।
क्या बोला? बाईसी।
பாஷி ராங்கோ
रंगो।
रङ्गो।
ராங்கோன்னு சொல்கிறாங்க. அது ஒரு மாதிரி கவு மாதிரி தான் இருக்குது, பஃபலோ மாதிரி, பஃபலோ அந்த மாதிரி தான் இருக்குது.
काउ नहीं है, रंगो रंगो रंगो।
அதில் உள்ள மீட்டு.
अन्त
ஸோ இங்கே தான் இன்றைக்கி ஸ்டே.
हेलो, टाढो
இங்கே தான். ஹாய் போலோ பையா.
हाँ, hi
Hi hi
हाय लो, हाय लो,
hi
hi.
हाय।
Hi.
Nice.
YouTuber है।
हाँ, आपका नाम?
हमारे खांडू।
कांडू।
खांडू।
आपका?
लोक्टे।
लोकटे। धन्यवाद जी।
आपके नाम?
केशव।
केशव।
अच्छी।
हाँ।
केशव।
हाँ, केशव।
केशव, केशव।
ஆ, கேசவ். <laughs> ஸோ இன்றைக்கி இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். இதுதான் வந்து கவு மீட் மாதிரி இருக்குது. ஸோ வந்து இது யாக்கில் பண்ணதான்.
आराम नि पसेना।
ஸோ வாங்க அப்படி என்னென்னு பார்க்கலாம். ஸோ ரைஸு, முட்டை ஃப்ரை, கிழங்கறி, இதுதான் நைட்டு சாப்பாடு. இதாங்க is room. 500 ரூபாய்க்கு கிடச்சிது. 500 ரூபாய்க்கு ப்ளஸ் ஃபுட்டு ப்ளஸ் ரூம் கிடச்சிது. இங்கே தான் தங்க போகிறோம். ஸோ இங்கே தான் ஸ்டே. உங்களுக்கு பார்த்துட்டு ஸ்க்ரீனில் போடுறேன். ஸோ முக்திநாத் வந்தீங்கன்னா இங்கே ஸ்டே பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Bye guys.